பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்திலே அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆகவே சீஷர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 11:26 வாசிக்கிறோம். ஆகவே அந்த நாட்களிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பெயர் வந்தது. ஆகவே நாட்களிலே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே நாட்களிலே தேவ ஜனங்களாய் இருக்கிற நாம எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதாவது தன்னைத்தானே வெறுத்து என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லுகிறார். தன்னைத்தானே வெறுத்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தையானது நம்முடைய சரீர ரீதியாக உடல் ரீதியாக ஒடுக்கிக் கொள்வது, மாற்றி அமைப்பதல்ல. சுயநலமாய் இருக்கிறதான எண்ணங்கள் மாற வேண்டும். தன்னைத்தானே வெறுத்து என்று சொல்லும் பொழுது, அதாவது நம்முடைய சுயமான எண்ணங்கள், மாம்சத்தினுடைய எண்ணங்கள், காரியங்களை நாம் வெறுத்து தேவன் விரும்புகிற பிரகாரம், தேவன் எதிர்பார்க்கிற பிரகாரம் நடக்கிற ஒரு காரியம்தான் தன்னைத்தானே வெறுத்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, தேவனால் அழைக்கப்பட்ட தேவ ஜனத்தை ஆண்டவர் பார்த்து சொல்லும் பொழுது சுயநலத்தை நாம் வெறுக்க வேண்டும். நமக்குள்ளே காணப்படுகிற சுயநலம், மாம்சத்துக்கு ஏதுவான எண்ணங்களை நாம் வெறுத்து நாம அவரை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக யோவான் சுவிசேஷத்திலே 13ஆம் அதிகாரம், அதாவது அந்த 35வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆகவே சீஷர்கள் தேவ ஜனங்கள் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும். சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாட்களில் தேவ ஜனங்களாய் இருக்கிற நாம ஒருவருக்கொருவர் நாம் அன்பாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக அதே 13ஆம் அதிகாரம் 5வது வசனமும் 16வது வசனத்தையும் நாம் வாசிக்கும் பொழுது நாம் தாழ்மையோடு இருக்க வேண்டும், தாழ்மையோடு கூட காணப்பட வேண்டும். சீஷர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய தாழ்மையை அவர் கற்றுக் கொடுத்தார். ஆக நாட்களிலே நானும் நீங்களும் தேவ ஜனங்களாக இருக்கிற நானும் நீங்களும் நாம தாழ்மையோடு கூட நாம காணப்பட வேண்டும். நான்காவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26, 27 நாம் வாசிக்கும் பொழுது, எல்லாவற்றிலையும் நாம அர்ப்பணிப்போடு கூட நாம காணப்பட வேண்டும். தேவ ஜனங்கள், சீஷர்கள், தேவ ஜனங்கள் எல்லா காரியத்திலையும் அர்ப்பணிப்போடு கூட நாம் அவரை பின்பற்ற வேண்டும். அப்போ உண்மையாகவே ஆண்டவர் தாமே தம்முடைய சீஷர்களை பார்த்து, தேவ ஜனத்தை பார்த்து, அவரை பின்தொடர்ந்து வருகிற ஜனங்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், சுயநலத்தை வெறுத்து தேவன் விரும்புகிற பிரகாரம் நாம அவரை பின்பற்ற வேண்டும். ரெண்டாவது, நாம ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, நாம தாழ்மையோடு கூட காணப்பட வேண்டும். நான்காவது, நாம எல்லா காரியத்திலையும் அர்ப்பணிப்போடு கூட நாம் காணப்பட வேண்டும். உண்மையாகவே அவர்களுக்குத்தான் ஆண்டவர் சீஷர்கள் என்று சொல்லப்படுகிறது, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக நாட்களிலே நாம் நாட்களை தியானிக்கப்பட்டதான இந்த வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். என் தேவன் ஆசீர்வதிப்பீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உண்மையாகவே நாங்கள் கேட்ட தியானித்த உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.